நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை நாட்டுக்கோழி சந்தையில் தாங்க இருக்கோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. காலையில் பார்த்திங்கன்னா 4 மணிலேருந்து சந்தை ஆரம்பிச்சிருதுங்க. 4 மணிலேருந்து ஒரு 8, 8:30 வரைக்கும் சந்தை நல்லா நடக்குங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணும் இல்லை நான் விற்கணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு கொண்டு வந்தால் நல்ல விலைக்கு விற்கலாம். அதே மாதிரி கோழியும் வாங்கலாங்க. வளர்ப்பு கோழியாக இருந்தாலும் சரி, கறிக்கோழியாக இருந்தாலும் சரிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்காக வாங்கி வச்சுருக்காங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா கிலோ 500 ரூவா விலைக்கு எடுத்துக்கிறாங்க. நம்ம காட்டிலேருந்து கொண்டு வந்தோம்னா 500, 470, 480, 520, 550, இப்போ அந்த ரேட்டு கூட எடுத்துக்கிறாங்க. 600 ரூவா வரைக்கும் கூட கறி எடுத்துக்கிறாங்க. ஒரிஜினல் உயிரோட பார்த்திங்கன்னா 600 ரூவா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. பார்த்து வாங்க, முழுசாக போய் என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். பார்த்திங்கன்னா 600 ரூவாய்க்கு என்ன எடுக்கிறாங்க, உயிரடைக்கு எடுக்கிறாங்கன்னா சேவலுங்க. சேவல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கட்டு சேவல்லாம் பார்த்திங்கன்னா முகச்சல் இல்லாமல், அது சண்டை இல்லாமல் இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி கோழிலாம் பார்த்திங்கன்னா 600 விலைக்கு எடுத்துக்கிறாங்க உயிரடையே. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா விடைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்புக்காகிற விடை நிறையா இருக்குது, கசாப்பு கடைக்காகிற விடை நிறையா இருக்குது. நம்ம வளர்த்துறதுக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம கோழி வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. கிலோ பார்த்திங்கன்னா நாம் வாங்கினோம்னா இப்போ வளர்த்துறதுக்காக வியாபாரிகிட்ட வாங்கணும் அப்படின்னா கிலோ 600 ரூவா சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்காரர் நிறையா கொண்டு வராங்க. நம்ம காலையில் நேரமாக வந்தோம்னா காட்டுக்காரர்கிட்டயே நம்ம வாங்கிக்கலாங்க. 500, 550 இது மாதிரி விலைக்கு நம்ம வாங்கிக்கலாமா. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நோவு இல்லாத கோழியாக கூட பார்த்து வளர்த்ததுக்காக சொல்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம நோவு இல்லாத கோழியாக கூட பார்த்து எடுத்துக்கலாம். அவங்ககிட்டே இப்போ காட்டுக்காரர்கிட்ட கேட்டோம்னா இது நோவு வளர்த்துறதுக்குன்னு சொன்னோம்னா இது இல்லைங்க, இது சண்டை கோழி, அது நல்லா வளர்த்துறதுக்கு நல்ல கோழி, இது நோவு இல்லைங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. வியாபாரிகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க சேலானா போதுங்கிற மாதிரி கூட நம்மக்கிட்ட இருக்கிற கோழி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிராஸ் கோழி நிறையா இருக்குங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா 400, 450 இது மாதிரி விலையில இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இந்த நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்ததுலேயே இதெல்லாம் வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. கோழி வாங்கணும் விற்கணும் அப்படின்னா கூட நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் விற்றுக்கலாங்க. சனிக்கிழமை வார வாரம் நடக்குது நம்ம சந்தை. வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா நிறையா வியாபாரிகள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வராங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா வியாபாரிங்க கசாப்பு கடைக்காரராக வாங்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பைக்கில் தொங்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டு சேவலுங்க. கட்டு சேவல்னால் இந்த முகச்சல் இல்லாமல் சண்டை சரியாக இல்லாமல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிரோட பார்த்திங்கன்னா அவங்க கறிக்காகவே கொடுத்துட்டு போயிடுறாங்க. கிலோ பார்த்திங்கன்னா 600 ரூவா விலைக்கு நம்மக்கிட்டே எடுத்துக்கிறாங்க. நம்ம கோசக்கறியெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறீங்களா, கோச சேவல், அதெல்லாம் பார்த்திங்கன்னா 600 ரூவா விலைக்கு எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது மாதிரி சண்டை இல்லாமல் கோழி தாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா நல்லா இதெல்லாம் பார்த்திங்கன்னா 4 கிலோ, 4.5 கிலோ, 3.5 கிலோ, 5 கிலோ வரைக்கும் சேவல் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா உயிரோட பார்த்திங்கன்னா 600 விலைக்கு நம்மக்கிட்டே எடுத்துக்கிறாங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ சைஸில் சேவல் இருந்துச்சுன்னா நார்மலாக நம்ம வீட்டில் காட்டில் வளர்த்துற கோழிலாம் பார்த்தீங்கன்னா 550 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. சேவலாக இருந்துச்சுன்னா 2 கிலோ 3 கிலோ சைஸில். அதே மாதிரி விடை ஒரு 1 கிலோ 1.25 கிலோ 1.5 கிலோ 3/4 கிலோ இது மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா 470 500 ரூபாய்க்கு உள்ளே எடுத்துக்கிறாங்க. அதே நாம் வியாபாரிகிட்ட 1 கிலோ சேவல் வாங்கணும் அப்படின்னா 600 விலை சொல்கிறாங்க. அதான் நம்ம சேவல் வாங்கணும் அப்படின்னா நம்ம கறிக்காக வேணும், இல்லை இந்த கோயில் விசேஷங்களுக்காக வேணுங்கிற நண்பர்கள்லாம் வந்தீங்கன்னா காலையில் நேரமாக சந்தைக்கு வந்தால் நம்ம காட்டிலேருந்து கொண்டு வர வியாபாரிங்க நீங்களே பார்த்து வாங்கிக்கலாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன நம்ம கோழி பார்த்தி வியாபாரிகிட்ட பேசி வாங்கிக்கலாம். வளர்த்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கறிக்காக வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் கூட வாங்கிக்கலாம். வேணால் வியாபாரிகிட்ட நம்ம போனோம்னா வியாபாரிங்க அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ரேட்டு தாங்க. இது 500 இருந்தாலும் சரிங்க, 600 இருந்தாலும் 550 இது மாதிரி அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிராஸ் கோழி இருக்கும். நம்ம கோழி வந்து பார்த்து எடுத்துக்கணுங்க. நம்ம சந்தை கொங்கணாபுரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க நிறையா வியாபாரிங்க இருக்காங்க. 100 150 வியாபாரிங்க தான் இருப்பாங்க. நம்ம அவங்ககிட்டையும் கொடுக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா கோழிக்காக நிறையா வருவாங்க. பார்த்திங்கன்னா காட்டு சைட்லேருந்து வரவங்க, இல்லை கறிக்காக வரவங்க, இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா வியாபாரிங்க நிறையா இருப்பாங்க. அவங்ககிட்டையும் விற்கலாம். ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா 500 கேட்பாங்க, ஒவ்வொருத்தர் 400 கேட்பாங்க, 450 ரூபாய் கேட்பாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ அந்த ரேட்டுக்கு நம்ம கோழி கொடுக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழியாக தான் இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் ஒருத்தர் பார்த்திங்கன்னா அவங்க கிராஸு வச்சுருக்காங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா வான்கோழி, கின்னி கோழி, இது மாதிரி கடக்நாத்து, இது மாதிரி எந்த இடவெட்டு கோழிங்க இருந்தாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் நல்ல கோழியை எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி கோழி நிறையா வருதுங்க. கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி கோழி நிறையா வருது. கின்னி கோழி நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன குஞ்சுங்களும் வளர்ப்பு குஞ்சுங்களும் நிறையா இருக்குதுங்க. நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா அரை கிலோ சைஸு, 1/4 கிலோ, 3/4 கிலோ சைஸ்லேருந்து கூட நிறையா கோழி இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எது மாதிரி கோழி வேணுங்கிறத பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு ஆகிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி கோழி நிறையா இருக்குங்க. வளர்ப்பு கோழி நிறையா இருக்குது. நம்ம கோழி வேணும், வாங்கணும், இல்லை விற்கணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தாங்கன்னா நல்ல கோழியை எடுத்துக்கலாங்க. நம்ம காட்டிலேருந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒருத்தர் பார்த்திங்கன்னா 2 கோழி, 3 கோழி, ஒரு கோழி இது மாதிரிலாம் கொண்டு வராங்க. அவங்ககிட்ட பார்த்திங்கன்னா நம்ம வேணுங்கிற நண்பர்களை போனோம்னா ஏதோ ஒரு முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். வியாபாரிக்கிட்டே நம்ம அது மாதிரி எடுக்க முடியாதுங்க. ஏன்னா வியாபாரி சொல்கிற ரேட்டு தான் நம்ம கொடுக்க முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சந்தைங்க. நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா கட்டு சேவலும் ஃபேமஸுங்க. நம்ம முன்ன வீடியோவில் பார்த்திங்கன்னா கட்டு சேவல் சந்தை பார்த்துருக்கோம், ஆட்டு சந்தையும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி சந்தைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரிங்க நிறையா இருக்கிறாங்க. நம்ம உள்ளே கொண்டு வந்தால் கேட்டுக்கு முன்னாடியே வந்து நிறையா வியாபாரிகளை வந்து வாங்கிக்கிறாங்க. நம்மளுக்கு முடிஞ்சால் நம்ம கேட்டுக்கு வெளியே கொடுக்கலாம், இல்லை கேட்டுக்கு உள்ளே கூட வந்து கொடுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு 20 ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா கூட நம்மளுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகுச்சுன்னா கூட நம்ம கேட்டுக்கு வெளியே கூட கொடுத்துர்லாங்க. கிலோவுக்கு இல்லைங்க, ஒரு கோழி எத்தனை கோழி கொண்டு வந்தாலும் ஒரு கோழிக்கு 20 ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. நம்மளை பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்துலேருந்து வியாபாரம் நிறைய வராங்க. வெளியில் மாவட்டம் மாநிலத்திலேருந்து கூட நிறையா வராங்க. கசாப்பு கடைக்காரருக்குலாம் வந்து கோழி நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம சந்தைகளை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தீங்கன்னா நம்ம காலையில் நேரமாக வரணுங்க. ஒரு 5 மணி 6 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா கோழி ஓரளவுக்கு கூட்டம் நிறையா இருக்கும். ஏன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோழி ஓரளவுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்றுர்லாங்க. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நிறையா பார்க்குறீங்க, இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் தொடர்ந்து இடம் வருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை, கோழி சந்தை, நாட்டுக்கோழி சந்தை, கட்டு சேவல் சந்தை, இது மாதிரி எல்லா சேவல் சந்தையும் வந்து நம்ம வார வாரம் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்ம சேனலை அதிகமாக யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலோடைய வீடியோ வந்து தொடர்ந்து இடம் வருங்க.